ஜோதிட சாஸ்திரப்படி மிதுன ராசிக்காரங்க இவங்களுக்கு மூளை கூர்மையானவங்களாகவும் இயற்கையிலேயே கொஞ்சம் பிடிவாத குணமும் ஆர்வமும் உள்ள நபர்களாக இருப்பீங்க. கடின உழைப்பின் அடிப்படையில் ஒவ்வொரு செயல்லையுமே வெற்றி பெறக்கூடியவங்க நீங்கள். இந்த ராசிக்காரங்க தோற்கவே விரும்ப மாட்டீங்க. அதனால தான் வெற்றிக்காக இரவும் பகலும் உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. உங்களோட உறுதியான குணத்தாலும் ஆர்வத்தினாலும் உங்களோட வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் பல பேரு கூட ஆலோசித்து ஒரு சில விஷயத்த பேசிக்கிட்டாலுமே நீங்கள் என்ன திட்டமிடுறீங்களோ அந்த விஷயத்தை தான் செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் அப்படிங்கிறதுனால உங்களோட பேச்சு திறன் இயல்பாகவே மக்களை ஈர்க்கும் வகையில் இருக்கும். காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலுமே அதை நழுவ விட மாட்டீங்க. வியாபாரத்தில் உங்களுக்கு தனக்கென ஒரு இடத்தை பிடிக்கணும் அப்படின்னு கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த ஒரு விஷயம் உங்களோட வாழ்க்கையில் நிறைய விஷயத்தில் உங்களுக்கு கை கொடுத்துருக்கும். இதனால தான் தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களோட தொழிலும் சரி, நல்ல வியாபாரமும் சரி, நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையுமே உங்களுக்கு சாதகமாக நீங்கள் இது வரைக்கும் தக்க வச்சுட்டு வந்திருக்கீங்க. உங்ககிட்ட ரொம்பவும் அனுசரிப்பு குணம் நிறைஞ்சிருக்கும். சிறந்த தகவல் தொடர்பு திறன் கொண்டு இவங்களா இருப்பீங்க நீங்கள். மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே மிகவும் நட்பான மற்றும் மகிழ்ச்சியான மக்களில் ஒருத்தங்களா இருப்பீங்க. இந்த மிதுன ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு சூழலுக்காகவும் உங்களை எளிதில் ஒத்து போகக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. உங்களை சுற்றி நடக்கக்கூடிய மாற்றங்களை பற்றி பேசுகிறவங்க கிடையாது நீங்கள். அதில் இரு கரம் நீட்டி வரவேற்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அதனால தான் நீங்கள் சிறந்த கூட்டாளிகளாகவும் உங்களோட நண்பர்களுக்கு இருப்பீங்க. ஏன்னா உங்களோட வசதிக்கு போய் வசதிக்கேற்ப உங்களோட வாழ்க்கையை சரி செய்து கொள்வதில் உங்களுக்கு அடுத்தடுத்த வாழ்க்கை தரத்தை எப்படி உயர்த்தணும் அப்படிங்கிறதுலையுமே உங்களோட பணிகளில் எப்படி சிறந்து விளங்கணும் அப்படிங்கிறதுலையே ரொம்பவும் கவனமாக கொண்டு உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னு செயலாற்றக்கூடியவங்களா இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பாக செயல்படும் மிதுன ராசி அன்பர்களுக்கு எவ்வளவு சிறப்பாக செயல்பட்டாலுமே ஒரு சில பிரச்சனைகள்லேருந்து எங்களால் விடுபட்டு வர முடியல அப்படின்னு யோசிக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, புதன்கிழமையில நாராயணன் வழிபாடை நீங்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் மிகப்பெரிய நல்ல பலன்களை பெற முடியும். உங்களோட ராசி அதிபதி புதன் பகவான், ராசிக்குரிய கடவுள் நாராயணன் அப்படிங்கிறதுனால உங்களோட வாழ்க்கையில நீங்க சிறந்து விளங்க இந்த வழிபாட்டை தொடர்ந்து மேற்கொண்டு வாங்க. உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நாராயணின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கலாம் எல்லாரும். மிதுனம் ராசியில புனர்பூசம், மிருக சீரிடம், திருவாதிரை இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு.
இந்த மூன்று நட்சத்திரக்காரருக்கும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சால் பாதகமான பலனிலிருந்து நீங்கள் விடுபட்டு வர முடியும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமையும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மிதுன ராசியில் உள்ள மிருக சிரீடம் மூன்று நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மன வலிமையும் செயல்திறனும் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நன்மையான மாதமாக அமைஞ்சிருக்கு. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் உங்களோட நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்க போகிறார். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள்ல இருந்து உங்களை பாதுகாப்பாகவும் வச்சுக்க போறார். அது மட்டும் இல்லாம செல்வாக்கு அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். புதிய தொழில் தொடங்க நீங்க இந்த மாதம் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும் வாய்ப்பை அமைச்சு கொடுக்கும். பெரிய மனிதர்களோட ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு தக்க சமயத்துல உதவியாக அமையும். நீங்க குலதெய்வ கோவில் சென்று உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு அமையும். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது குடும்பத்தோட ஒன்று சேர்ந்து குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. நல்ல பலன்களை நீங்க பெற முடியும். இதன் மூலம் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். உங்களோட மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். நீங்க எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே வெற்றியடையும் வாய்ப்பு பெறுவீங்க. உங்களோட உடல் நிலையில இருந்த பாதிப்புகள் விலகி ஆரோக்கியமாக நடமாட தொடங்க போறீங்க. வியாபாரத்திலையும் தொழிலிலும் ஏற்பட்டிருந்த எதிர்ப்புகளும் எதிரிகளால் ஏற்பட்ட நஷ்டங்களும் காணாமல் போகும். இனி உங்களோட வாழ்க்கையில நீங்க சிறப்பாக செயலாற்றுவதன் மூலம் எவ்வளவு முயற்சி செஞ்சு உங்களோட வேலைகளை திறப்பட செய்றீங்களோ அதற்கேற்ற பலனை நீங்க பெற முடியும். ஏன்னா இந்த மாதம் பெரும்பாலான அளவில் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில புதிய நம்பிக்கை உண்டாகும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேர்க்கை கிடைக்க போகுது. புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலையும் வரும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக அமையும். அதே நேரத்துல மறுபக்கம் அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் இருக்கிறதுனால உங்களோட பணிகள்ல அலைச்சலும் வேலை பளுவும் இன்று நிறைஞ்சிருக்கும். இருந்தாலுமே அதுல எல்லாமே சமாளிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் வரக்கூடிய பிரச்சனை தீர சனிக்கிழமையில அனுமனை வழிபட்டு வருவதன் மூலம் சங்கடங்கள் காணாமல் போகும். அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கால நேரம் அறிந்து செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ஒரு யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களோட நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட தொழில், வியாபாரம் இது எல்லாமே நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளை பொறுத்து லாபம் பெறக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும். உங்களோட பணி புரியுறாங்க இல்லையா, அவங்களோட மனநிலைமை அறிந்து செயல்படுறது நல்லது. உங்களோட வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு வந்து சேரும்.
சுக்கிர பகவானுமே உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால வருமானத்தில் இருந்த தடை காணாமல் போகும். இந்த சமயத்தில் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கை வந்து சேரும். புதன் பகவானோட சஞ்சாரமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால எதிர்பார்த்த ஒப்பந்தத்தில் கிடைக்கும். இந்த ஒப்பந்தம் கிடைக்கிற விஷயத்துல ஏதாவது தாமதமோ இடையூறு இருந்தாலோ அது விலகும். நீங்கள் தொழில் வளர்ச்சிக்காகவோ இல்லை வீடு கட்டுவதற்காகவோ வங்கியில் கேட்டு இருந்த பணம் தக்க சமயத்தில் உதவியாக அமைய போகுது. புதிய சொத்து வாங்கும் முயற்சி வெற்றியடையும் வாய்ப்பு கொடுக்கும். இந்த மாதம் உறவினரோட ஆதரவு அதிகரிச்சிருக்கும். சமூகத்துல செல்வாக்கு உயர்ந்து காணப்பட போகுது. சனி பகவானோட சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்புகள் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு உண்டாகும். சுயமா தொழில் தொடங்க முயற்சி செய்யறவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்திலையுமே ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள், சண்டைகள், சச்சரவுகள் எல்லாமே காணாமல் போகும். தம்பதிகளுக்குள்ள ஒற்றுமை நீடிக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்களை நீங்க சந்திக்க வேண்டியதா இருக்கும். அதனால உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லது. உங்களோட உடல் நிலையில அவ்வப்போது சின்ன சின்ன பாதிப்புகள் தோன்றி மறையும். மருத்துவரை உடனே அணுகிடுங்க. ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது எதுவுமே வந்த வழி தெரியாமல் ஓடிடும். இது கஷ்டத்துக்கு மட்டும்தாங்க. கடந்த காலத்துல நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே காணாமல் போயிடும். மற்றபடி உங்களுக்கு இந்த மாதம் உயர்வான ஒரு மாதமாக அமைய போகுது. செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். புதிய சொத்து வாங்கும் முயற்சி உங்களுக்கு சாதகமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆறாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்கும், காரியத்தடைகள் விலகும். இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களும் கஷ்டங்களும் தீர பரிகாரமா நீங்க செவ்வாய்க்கிழமையில பிரத்யங்கரா தேவியை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மை அதிகரித்து காணப்படும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் மாதம் ஒரு முன்னேற்றம் தரும் மாதமா அமைஞ்சிருக்கு. விரயஸ்தானத்துல சஞ்சரித்துட்டு வரும் குரு பகவான் வக்கரமா செயல்படும் பொழுது செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வந்துடும். நினைத்த வேலைகளை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். இருந்தாலுமே கையில் எடுக்கும் வேலைகளை நீங்க நிதானமா செய்யறது நல்லது. எந்த ஒரு முயற்சியா இருந்தாலுமே நீங்க யோசிச்சு செயல்படுங்க. உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல பலன்களை நீங்க பெற முடியும். எதிர்பார்த்த வரவுகளுமே உங்களோட கை வந்து சேரும். புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கேட்ட இடத்திலிருந்து பணம் வந்து சேரும். அரசு வழி முயற்சிகளில் மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. பொன்பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். வியாபாரத்துல நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நல்ல வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். வியாபாரம் விருத்தியாகும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை ஒரு முடிவிற்கு வந்துடும். ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பு விஷயத்தில் அக்கறை அதிகம் இருக்க போது விவசாயிகள் விளைச்சல்ல கவனம் செலுத்துறது நல்லது. பொதுவா உழைப்பாளர்களுக்கு உங்களோட முயற்சிக்கேற்ப நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் கஷ்டங்கள் தீர பரிகாரமா நீங்க வெள்ளிக்கிழமையில விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் தடைகள் நீங்கி வளமா வாழ்வதற்கு துர்க்கை உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.